இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. கோவில் திருவிழாவை முன்னிட்டு 50க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பல்வேறு பிரிவுகளாக கலந்து கொண்ட ரேக்லா ரேஸ். ராமநாதபுரம் மாவட்டம் அருகே தளிர் மருங்கூர் கிராமம் உள்ளது. இங்கு அருள்மிகு ஸ்ரீ சிங்கமுக காளியம்மன் திருவிழாவை முன்னிட்டு தளிர் மருங்கூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்பட்ட முதலாம் ஆண்டு ரேக்லா ரேஸ் எனும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு, நடுமாடு, சிறிய மாடு என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்டது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து மொத்தம் 50க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் மூன்று பிரிவுகளாக கலந்து கொண்டது. ஒவ்வொரு பிரிவுக்கும் அதிகபட்சம் 8 மைல் தூரம் எல்லை நிர்ணயிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் மாடுகள் ஒன்றை ஒன்று சீறி பாய்ந்து ஓடி எல்லையை கடக்க முற்பட்ட காட்சி காண்போரை நெகிழ்ச்சியடைய செய்தது. வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் பந்தயத்தை ஆரவாரம் செய்து கண்டுகளித்தனர். இறுதியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிக்கும் மாட்டு வண்டி ஓட்டிய சாரதிகளுக்கும் பணப்பரிசும் நினைவுக் கோப்பையும் வழங்கப்பட்டது. தொண்டி காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டனர். வணக்கம்.
போராட்டத்திற்கு பிறகு திருவையா துணை.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முருகையா துணை.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.